கல்யாணமானவரை செகண்டா கல்யாணம் பண்ண போற கங்கனா அவங்களே சொல்லியிருக்க டீட்டெயிலை வாங்க பார்க்கலாம். ஒரு தொழிலதிபரை லவ் பண்றதா வர தகவல்ல துளியும் உண்மை இல்லை அப்படின்னு ஆக்ட்ரஸ் கங்கனா ரணாவத் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருக்கேன், அவரை பத்தி சரியான நேரம் வரப்ப நான் சொல்றேன் அப்படின்னு ஆக்ட்ரஸ் கங்கனா ரணாவத் சொல்லியிருக்காங்க. தாகத், சந்திரமுகி 2, தேஜஸ் அப்படின்னு அடுத்தடுத்த படங்களோட ஃபிளாப்னால அடுத்த ஒரு வெற்றி படத்தை கொடுக்க வேண்டிய நிலையில இருக்காங்க ஆக்ட்ரஸ் கங்கனா ரணாவத். வெற்றி எதிர்நோக்கிற அவங்களோட அடுத்த படைப்பு வந்து எமர்ஜென்சி. இந்த படத்தை டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்காங்க கங்கனா. முன்னாள் பிரதமரான இந்திரா காந்தி நாடு ஃபுல்லா அமல்படுத்தின அந்த அவசர நிலை பிரகடனத்தை மையமா வச்சுதான் இந்த படம் உருவாகிட்டு இருக்கு. ரித்தேஷ் ஷா திரைக்கதை வசனம் எழுதியிருக்க இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு. ஷூட்டிங் போன வருஷம் ஜான்வரி மந்தே கம்ப்ளீட் ஆன நிலையில படம் நவம்பர் 24 அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா சில காரணத்தினால அப்ப படம் ரிலீஸ் ஆகாம தள்ளி போச்சு. இதுக்கப்புறமா எமர்ஜென்சி படம் ஜூன் 14 அன்னைக்கு ஸ்கிரீனுக்கு வரும் அப்படின்னு கங்கனா சொல்லியிருக்காங்க. சோ இப்ப ஆக்ட்ரஸ் கங்கனா அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்காங்க. அப்ப தொழிலதிபர் நிஷாந்தோட எடுத்துக்கிட்ட போட்டோ இன்டர்நெட்ல வைரல் ஆச்சு. ஒரு சில மீடியாஸ் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை அப்படின்னும் கொஞ்சம் வாரத்துக்கு முன்னாடி கங்கனா நிஷாந்தோட வீட்டுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால ரெண்டு பேரும் டேட்டிங் பண்ணிட்டு வரதா கூட ஒரு வதந்திலாம் வந்துருச்சு. ஸோ இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்க ஆக்ட்ரஸ் கங்கனா, தொழிலதிபரை லவ் பண்றதா வர தகவல்ல உண்மை எதுவும் கிடையாது, அது வெறும் ஒரு பொய்யான செய்தி தான், வதந்தி தான். நிஷாந்த் பிட்டி கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கார். நான் வேற ஒருத்தரை தான் டேட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். சரியான நேரத்துல நான் டேட் பண்ணிட்டு இருக்கிற அந்த பர்சன் யார் அப்படின்றத பத்தி உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பெண் தெருவுல ஒரு ஆண் கூட ஒன்னா நடந்து போறதை பார்க்க கூடாது. அவங்க சக ஊழியர்களாகவும் உடன் பிறந்தவங்களாகவும் கூட ஒர்க் பண்ற ஃப்ரெண்ட்ஸா கூட இருக்கலாம். ஒரு பொண்ணு ஒரு புது நபரோட போட்டோ எடுத்த ஒரே காரணத்துக்காக அவங்கள சேர்த்து வச்சு பேசுறது சரி கிடையாது. தயவு செய்து இந்த மாதிரியான செயலெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு காட்டமா சொல்லியிருக்காங்க. சவுக்கு சங்கர் விரைவில் கைது, தேர்தல் முடிகிற வரைக்கும் உள்ளே தள்ள ஸ்கெட்ச், ஜாமீன் கூட கிடைக்காத பரபர பின்னணி. பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கர் மீது கொலை மிரட்டல் உள்பட 4 பிரிவுகளில் தமிழக போலீசார் அதிரடியாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் பங்கேற்று பேசிய நிலையில் ஜாமீனில் வெளியே வர முடியாத பிரிவிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதால் அவர் விரைவில் கைது செய்யப்படுகிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழக அரசை தொடர்ந்து விமர்சனம் செய்து வருபவர் சவுக்கு சங்கர். அரசியல் விமர்சகரான இவர் பல்வேறு யூடியூப் சேனல்களுக்கு பேட்டியளித்து வருகிறார். இந்த வேளைகளில் தமிழக அரசை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திமுக அமைச்சர்கள் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைத்து வருகிறார். இந்த நிலையில்தான் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் பகுதியில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் போராடி வருகின்றனர். இந்த போராட்டம் என்பது ஓராண்டுகளை கடந்தும் தொடர்ந்து நடந்து வருகிறது. தமிழக அரசு விமான நிலையம் அமைக்க உறுதியாக உள்ள நிலையில் அதற்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதுதான் தொடர் போராட்டத்திற்கு காரணமாக உள்ளது. இந்நிலையில்தான் கடந்த 26ஆம் தேதி விமான நிலைய எதிர்ப்பு குழு சார்பில் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிடக் கோரி உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. இதில் பங்கேற்க அழைப்பு வந்த நிலையில் அரசியல் விமர்சகரான சவுக்கு சங்கர் கலந்து கொண்டு பேசினார். முன்னதாக இந்த போராட்டத்தில் பங்கேற்க சென்ற சவுக்கு சங்கருக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதாவது இந்த போராட்டத்தில் தனிநபராக மட்டுமே பங்கேற்க அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் சவுக்கு சங்கர் கூடுதலாக சிலருடன் அங்கு கார்களில் சென்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து போலீசார் அவரை தடுத்து நிறுத்தினர்.